வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். ஈழத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து அல்லது வடக்கிலிருந்து எங்கெல்லாம் உலகம் பூராகவும் பரம்பி வாழ்கிறீர்களோ அனைவருமே இந்த பதிவுக்கு முக்கியம் கொடுத்து நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன விஷயம் என்றதை நாங்கள் வடிவா உள்ளார்ந்தமாக பார்ப்போம். அதுக்கு முதல் யூடியூப் சேனலுக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு வேறு நல்ல பதிவுகளும் வரும். நேரடியாக பதிவுக்கு போவோம். என்ன விஷயம் என்றால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அது உங்களுக்கு தெரியும், தமிழனுடைய ஒரு அடையாளம், கலாச்சார அடையாளம், கல்வி அடையாளம். அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றாலே அதிலே படித்து வெளியேறினாலே ஒரு நல்ல பெயர் இருக்கின்றது. அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான பீடத்தினுடைய பொன் விழா மலர் 2024 என்ற நாமத்தோடு வெளி வந்திருக்கிறது. அதிலே இருக்கிற புள்ளி விவரங்களை பேராசிரியர்கள் தொடக்கம் கல்வி சமூகம் சார்ந்தவர்கள், தகை சார்ந்தவர்கள் தொடக்கம் விவாதத்துக்கு உட்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த விடயமாக நாங்கள் இப்பொழுது உங்களோடு பேச போகிறோம். உங்களுடைய பெருமதியான இனத்தின் மீது பற்றுக்கொண்டவர்கள், இனப்பரம்பல் மீது பற்றுக்கொண்டவர்கள், தமிழ் மீது பற்றுக்கொண்ட எவராயினும் இந்த வீடியோவை கூர்ந்து அவதானிக்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், இது நாங்களும் பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற காலத்திலும் உணர்ந்த விடயம். அதுக்காக இது இனவாத பதிவல்ல. என்ன விஷயம் என்றால், அந்த பொன் விழா 2024 என்ற மலரிலே சரியான ஆய்வுகளோடு, மாணவர் ஆய்வறிக்கையோடு புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது விஞ்ஞான பீடத்தில் இனப்பல்வகமையில் யார் யார் கல்வி கற்கிறார்கள், எத்தனை வீதம் கல்வி கற்கிறார்கள், எந்தெந்த மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். உள்நாட்டு போர் காரணமாக பல மாணவர்கள் உள்ளுக்க வந்து படிக்கல, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கல. அதால் வந்து யாழ்ப்பாணம் இந்த கிளிநொச்சி வவுனியாவை சேர்ந்தவர்கள், அதுவும் வவுனியாவிலிருந்து விராட்டிக்கும் யாழ்ப்பாண சமூகத்துக்குள்ளே இருந்தவர்கள்லாம் படித்தார்கள். ஆனால் இப்போ என்ன விஷயம் என்றால், பூதாகரமான விஷயம் என்றால், இது திட்டமிட்ட செயல் அல்ல, எங்களுக்கு நாங்களே வைத்த சொந்த சூனிய செயலை பற்றி சொல்ல போகின்றோம். ஆம், விஞ்ஞான பீடத்தை மட்டும் தனியெடுப்போம். பிறகு நீங்கள் மற்ற கலை பீடம், மருத்துவ பீடம், வேறு வேறு பீடங்கள், விவசாய பீடம், வெவ்வேறு பீடங்களை பற்றி நீங்கள் பிறகு ஆய்வுக்குட்படுத்துங்க. அந்தந்த மாணவர் ஒன்றியங்களும் அதை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். என்ன விஷயம் என்றால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய 2023 2024ஆம் ஆண்டுக்குரிய கல்வியாண்டு எடுத்தோமென்றால் அதில் எந்தெந்த மாகாண ஆக்கள் உள்ளுக்குள்ள வந்து படிக்கிறோம் என்ற புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இப்போ இனப்பரம்பலோட பார்த்தோம்னா முஸ்லீம்கள் 11% விஞ்ஞான பீடத்தில் படிக்கிறோம். விஞ்ஞானம் என்றால் பௌதீக விஞ்ஞானம் இருக்குது, மற்ற விஞ்ஞான கற்கைகளும் இருக்கிறது. அதெல்லாம் சேர்த்து தான் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி என்று சொல்லப்படுகிறது. Bachelor of Science, Bachelor of Science Honours பட்டத்தை கொடுக்கின்ற ஒரு பிரதான பீடம்.
ஆகவே முஸ்லிம்கள் 11%. அங்கே படிக்கிற விஞ்ஞான பீடத்தினுடைய மாணவர் சனத்தொகையில 11 வீதமானவர்கள் முஸ்லிம்கள். தமிழ் எவ்வளவு? 34 வீதமானவர்கள். அப்ப சிங்களீஸ் எவ்வளவு என்று பார்த்தோம்னா 55 வீதமானவர்கள். அதாவது 50க்கு மேற்பட்ட வீதத்தில் 55 வீதத்தை எட்டி இருக்கணும் என்ற தகவல் உங்களுக்கு தரோம். இது இனவாத கருத்து அல்ல, சிந்தனைவாதம், புத்திவாதத்துக்கான கருத்து. தொடர்ந்து பதிவை பாருங்க. அப்போ ப்ரொவின்சல் வைஸாக யார் யார் எந்தெந்த மாகாணத்திலேருந்து வந்திருக்கோம்னா, எங்களோட நோர்த் வட மாகாணம் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணத்தை உள்ளடக்கிய நொதர்ன் ப்ரொவின்ஸிலிருந்து படிக்க போன ஸ்டூடெண்ட்ஸின் பாப்புலேஷன் 26 வீதம். ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எங்கட கிழக்கு மாகாணத்திலேருந்து 8 வீத ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறோம். நார்த் வெஸ்டில் இருந்து 15 வீதம், நார்த் சென்ட்ரல்ல இருந்து 14 வீதம் சிங்கள மாணவர்கள், ஊவாவிலிருந்து 9 வீதம், சப்ரகமுவாவிலிருந்து 6 வீதம், வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்லேருந்து 7 வீதம், சென்ட்ரல் ப்ரொவின்ஸ் மத்திய மாகாணத்திலிருந்து 14 வீதம், சவுத் ப்ரொவின்ஸ்லேருந்து 1%. அவர்கள் சவுத்திலே பல பல்கலைக்கழகங்கள் இருக்கிறார்கள், அதுக்குள்ள போட்டு போயிடும். இப்போ நாங்கள் உள்ளுக்க வர்றோம். திருப்பியும் சொல்கிறேன், இன ரீதியாக முஸ்லீம் 11 வீதம், தமிழ் 34 வீதம், சிங்கள மாணவர்கள் 55 வீதம். அவர்கள்தான் இனி பிரசிடென்ட், யூனியன் பிரசிடெண்டாக வருவார்கள். ஏழுமென்றால் யூனியன் பிரசிடெண்ட்டை தாண்டி யூனிவர்சிட்டி பிரசிடெண்டாக வரக்கூடிய இதுக்களும் இருக்கின்றன. அப்படி சிங்கள மாணவர்கள், முஸ்லீம் மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். இது அரச இயந்திரத்தின் பிழை. அரசு சூழ்ச்சி செய்துவிட்டது, அரசு திட்டமிட்டு மாணவர்களை இங்கே கட் அவுட் போட்டு அனுப்புகிறது என்கின்ற வாதத்தில் சிந்திக்கிறார்கள். அந்த இனவாதத்துக்குள்ள சிந்திக்கிறார்கள். கொஞ்சம் வடிவா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. படித்தா டாக்டருக்கு தான் நான் படிப்பேன், படித்தா நான் இன்ஜினியருக்கு தான் படிப்பேன். எப்போ 1978ஆம் ஆண்டு ஏஎல் எடுத்தவனும் இதைத்தான் சொன்னான். இப்போ அப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணவன் அதைத்தான் சொன்னான், ஓஎல் பாஸ் பண்ணவன் அதைத்தான் சொன்னான். இப்போ 2025 உலகத்தில் எத்தனையோ வகையான கோர்ஸ் வந்துட்டுது. இன்டர்நெட் யுகம் போய் ஏஐ யுகமும் வந்துட்டுது. உலகம் எங்கேயோ போயிட்டுது. ஆனால் இப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண கேட்டாலும் பேட்டி எடுத்தா சொல்கிறது, நான் வைத்தியனாவேன், நான் டாக்டராவேன், நான் பொறியியலாளராவேன். என்ன பொறியியல்? ரோட்டு போகிறதும் கரெக்டாக கட்டுறது. பொறியியல் எத்தனையோ இருக்குது. ஓகே, நான் எல்லாரையும் நகைச்சுவைக்கு உட்படுத்தல. ஓயல் எடுத்தவனையும் கேட்டால் நான் வைத்தியனாவேன், நான் இன்ஜினியர் ஆவேன். இதை தாண்டி யாழ்ப்பாண சமூகமும் மேலே வரையில, வடக்கு சமூகமும் மேலே வரையில, பெற்றோர்களும் மேலே வரையில. ஏற்றி ரக்கி ஸ்கூட்டியில் போய் ஏற்றி ரக்கி ஏற்றி ரக்கி ஏற்றி ரக்கினா பிள்ளை ஏதோ பிரபஞ்சத்தை ஆள போதுன்னு நிற்கிறது.
ஏத்திறக்காம உலகத்தில் எத்தனையோ பிள்ளைகள் எங்கெங்கே எல்லாம் படிக்காம போ. ஐசாக் நியூட்டன் பள்ளிக்கூடத்தால் லெட்டர் எழுதி அனுப்பினது, பர்சனல் லெட்டர் வீட்டை கொண்டே குர்ராடா பாண்டு அம்மாட்ட கொண்டே கொடுத்தா, அந்த அம்மா விரித்து பார்த்தா, உங்கண்ட மகன் மன விருத்தி உறைஞ்சவர், இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு சரியில்லை, இந்த சக மாணவர்களோட இது படிப்பிக்கங்களால் இயலாதுன்னுட்டு அந்த அம்மா அதை வாய்ச்சு போட்டு மனமுடையல ஒளிச்சு லெட்டரை வச்சு போட்டு அவ திருப்பி லெட்டர் எழுதுறா, எந்த மகன் மனவிருத்தி குறைஞ்சவரா இல்லையான்றது எனக்கு தெரியும், சரிதானே? அவனுக்கு கல்வி கற்க முடியாத சூழல் தான் உங்களுடைய பாடசாலை என்று சொல்லி திருப்பி லெட்டர் ரிப்ளை பண்ணி போட்டு, எப்போ Isaac Newton sorry Thomas Alva Edison காலத்தில் லெட்டரை கொண்டே ஒழிச்சிட்டா, கிழிச்சு மறியே இல்லை, மகன் கண்ணில் படக்கூடாதுன்னு. மகனை வீட்டை வச்சே படிப்பிக்கிறா, ஆற்றில் கொடுக்குறா, எந்த பள்ளிக்கூடமும் போகல, எந்த காலேஜுக்கும் போகல, எந்த கேம்பஸுக்கும் போகல, எந்த யூனிவர்சிட்டியில் பிஹெச்டியும் முடிக்கல. இந்த உலகத்தை இப்போ மட்டும் ஒளிர்மயமாக பார்க்கறதுக்கு இரவிலையும் கண்டுபிடிச்சான் பாருங்க மின்குமிழ தோமஸ் அல்வா எடிசன். எப்படிப்பட்ட விஷயம்! கல்வி என்றது ஏத்தி இறக்கிறதால வாரதில்லை பெற்றோர்களே, மன ரீதியாக வாரது. அப்ப மற்றவன் படிக்கிறான், நாங்களும் அப்படி ஏத்திறக்கணும். மற்றவன் 198 எடுத்துட்டா நாங்களும் ஏத்திறக்கிறோம் இல்லை. அவன் 100 கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சான் தோமஸ் அல்வா எடிசன். அடுத்த விஷயத்தை சொல்றேன். ஒரு பக்கத்தில் இருக்கிற ஆய்வு கூட உதவியாளர் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு தோக்குறான். உலகத்தில் எத்தனையோ உலோகங்கள் இருக்குது, எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுறான், அந்த மின்குமிழ் ஒளிர்றது இல்லை. சி நான் என்று விட்டு போயிருக்கலாம். ஒரு ரோட்டால் இப்போ கூகுள் மேப்பை போட்டுட்டு போனால் இந்த ரோட்டு சரியில்லைன்ட்டு அடுத்த மேப்பை போட்டு போகிற ஜெனரேஷனுக்கு எல்லாம் விளங்காது. ஆன்லைனில் புத்தகத்தை ரெஃபரன்ஸ் படிக்காமல் ஆன்லைனில் தேடி போட்டும் ஏஐக்களால் தட்டி போட்டும் ஃபேஸ்புக்குள்ளே பதிவு போடுறவனுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது ராசா. தேட வேணும். ஏஐ யுகத்தில் இருந்து கொண்டு அறிவை நீங்கள் பெறையலாம். அவன் எத்தனை உலோகங்களை தேடி இருப்பான், எத்தனை உலோகங்களுக்குள்ள இருந்து படித்து ஒளிரையில் ஒளிரையில் விட்டு போயிருக்கலாம். திருப்பி திருப்பி 100வது உலோகத்துக்குள்ள வாரான், கொண்டே கொடுக்குறான், போட்டு டெஸ்ட் பண்ணுறான்னு உதவியாளன் அந்த மாணவன்ட்டு அவன் உடைக்கிறான். அதை தவறுதலாக ஒன்றை கண்டுபிடிச்சு தெரியுதே பாப்பின்ட்டு ஒரு மேலாந்த ஒரு உணர்வோடு கொண்டு போய்க்க தடவி விழுகிறது பயபக்தியோட வேண்டிய. அவர் வேறொருத்தரண்டா பேசியிருப்பான், இவ்வளவு காலம் கண்டுபிடிக்கிறேன், டெஸ்டிங்காக தான் விழுத்துடைச்சி போட்டான். மற்றவர் பதறி அடிக்கிறார், மற்ற உதவியாளருடைய பேச போறானே கொல்ல போறானே, நீ ஏன் அந்த வேலையை செய்ய. அந்த ஆள் கூப்பிட்டு சொல்லிச்சுது, இனி ஒன்றும் பறையில பேச இல்லை, பேசவும் இல்லை, அப்படியே பேசாமல் விட்டுச்சுது. அடுத்த முறை திருப்பி டெஸ்டிங்குக்கு அவரெல்லாம் செய்து போட்டு கையளிக்கிறதுக்கு ரெடி, நான் கண்டுபிடித்து விட்டேன், டெஸ்டிங்குக்கு போவோம் என்று சொல்லிக்க ஆய்வு கூடத்தில் இருந்தவர்கள் எல்லோருமே எதிர்பார்த்தார்கள். அந்த பழைய உடைத்த மாணவனுக்கு கொடுக்க மாட்டோம். மனித இதில் கணக்க நியூஸ் இருக்குடாப்பா. எல்லாரும் நினைச்சிச்சினம் என்ன தான் திறப்போறார் பேர், இந்த பழைய முதல் உடைச்சார் பேர், அவருக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அந்த கைகாட்டி கூப்பிடுது, வாடா ராசா, அவர்கிட்டயே கொடுத்தது. அவன் பிரமித்தான், ஆனந்தப்பட்டான். அதான் ஒரு பிள்ளையில ஒருத்தனை ஒதுக்கக்கூடாது. கொடுத்து கொண்டே போட மின்குமிழ் பிரகாசிச்சது. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆனந்தம், உலகம் ஒளிர போது. அதுக்குள்ள ஒரு பெரிய மனமார்ந்த மனச்சாட்சி விஷயம், மனித பண்பு இருக்குது. இந்த ஒருத்தன் முதல் பிழை விட்டான்னு ஒதுக்காம அவன்கிட்டயே திருப்பி கொடுத்தது. எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா விஷயமும் இருக்குடா. ஒவ்வொன்றையும் தொட்டு தொட்டு பிடிக்கும். உலகம் ஒளிர்ந்தது. உடனே தோமஸ் அல்வா எடிசன் சொல்றார் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும், நான் ஒரு ஒன்றில் வெற்றி காண இல்லை, 100 உலோகங்களை பயன்படுத்தி தோல்வி கண்டுதான் இந்த ஒளிர்வை உங்களுக்கு தாரேன். ஆகவே தோல்வியில யாருமே துவண்டு விட வேண்டாம் என்று சொன்னேன். 100 உலோகங்களை பரிசித்து பார்த்தா அது ஒளிரேலேன்றதுக்காக நான் விட்டு போகல. இப்போ கண்டுபிடி. இது ஏன் நான் இதுக்கு சொல்றேன்டா, என்ன விஷயம்டா, பதிவு நீண்டுடும். ஆனால் இந்த அறிவியல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்த்திருப்பீங்க. படித்தா டாக்டர், படித்தா இன்ஜினியர், படித்தா அக்கவுண்டன்ட், வேறு ஒன்றும் படிக்க மாட்டோம் என்று வெளிக்கிட்டதின் விளைவு யாழ் மாவட்டத்தில், யாழ் பல்கலைக்கழகத்தில், வட மாகாணத்தில் இனப்பரம்பலை எப்படியெல்லாம் மாற்ற போதுன்றதை தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இது திட்டமிட்ட இன அழிப்பு இல்லை. முந்தி கல்விக் கொள்கைகளை, கோட்டா சிஸ்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இன அழிச்சதுன்றது வேற விஷயம். இப்போ நாங்கள் மெடிசின் கிடைக்க இல்லை, இன்ஜினியரிங் கிடைக்க இல்லை, வேற படிக்க மாட்டோம் என்று வெளிக்கிட்ட ஒரு குரூப், மாமா காசு அனுப்புவார், நாங்கள் தனியார் காலேஜில் படிப்போம், கொழும்புக்கு போய் படிப்போம், வார கணக்கில் வந்து போவோம், ட்ரெயின் போகுது வருகுது, அங்கே ரூம் எடுப்போம், அதுக்கு 25,000, அங்கே நாங்கள் படிப்பதற்கு 1 லட்சம் மாதம், அங்கே நாங்கள் சுற்றி திரிவதற்கும் உணவிற்கும் 1 லட்சம், அங்கே ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே இங்கே எல்லாம் திரிவதற்கு கொஞ்சம் காசு என்று இளைஞர் யுவதிகள் வெளிக்கிட்டு விட்டார்கள். அதனால் இங்கே யாரும் அப்ளை பண்றீல. முதல் உண்மையை விளங்க வேணும். திட்டமிட்ட இன அழிப்பை யார் செய்கிறது இப்போ நவீன யுகத்திலே? அப்ப விஞ்ஞான பீடமெண்டா தீண்டாம மாதிரி, தொடத்தகாதது மாதிரி எல்லாரும் யாழ்ப்பாண சமூக மாணவர்கள் படித்தால் மெடிசன், படித்தால் இன்ஜினியரிங், இல்லையண்டா ஒன்று நாட்டை விட்டு வெளியில போய் மெடிசின் படிக்கிறது படிக்கட்டும், மெடிசின் ஆசை இருக்கிறவன் காசு இருந்தால் படிக்கட்டும், அல்லது கொழும்பில் தேவையில்லாத கோர்ஸுகளை படிக்கிறது, அல்லது வேறு மாவட்ட யூனிவர்சிட்டிகளுக்கு கிடைக்கிறாக்கள் எல்லாரையும் இதை தாக்கி போடுற பதிவில்லை. இதுக்குள்ள என்ன உள்ளார்ந்த எண்ணம் இருக்கிறது தான் முக்கியம். போய் படித்து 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 இனப்பரம்பலை மாற்றி அமைத்து விட்டிருக்கிறார்கள். சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியை அவர்கள் ஏடெடுத்தும் பார்ப்பதில்லை. அதை ஒரு சொல்லக்கூடாத வேர்ட்ஸாக இங்கே வைத்திருக்கிறார்கள். சித்த மெடிசின் வந்தால் போக மாட்டேன், சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி வந்தால் போக மாட்டேன், ஆனால் போய் நான் வேறு கோர்ஸ் படிப்பேன். அதால் விஞ்ஞான யாழ் மாவட்டத்துடைய விஞ்ஞான பீடத்தில் முஸ்லீம் 11 பேர், தமிழ் 34% பேர், சிங்களீஸ் 55%. படிக்க முடியாமல் வறுமையில் சுழன்ற சிங்கள மாணவர்கள் தட்டி தடவி படித்து முஸ்லீம் மாணவ சமூகத்தை நாங்கள் இப்போ பாராட்டணும், சிங்கள மாணவ சமுதாயத்தையும் பெற்றோரையும் நாங்கள் பாராட்டணும். தமிழ் மாணவர்களை விடுவோம், கல்வி கல்வி என்று ஓடி திரிஞ்சு இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை இனப்பரம்பல்ல மாற்றி அமைக்கிறோம், அவைய விடுவோம். அப்போ இந்த முஸ்லீம் மாணவர்கள் சிங்கள மாணவ மாணவி சகோதரிகள் தங்கைகள் தம்பிமார் நாங்கள் பாராட்டியாகணும், பெற்றோரை பாராட்டியாகணும். என்னென்றாலும் படித்து முன்னேறா, கேம்பஸுக்குள்ள போடா, முன்னேறி வாடா என்று அதுகள் ஊக்குவிச்சு படிக்கிறது. இன்றைய யாழ்ப்பாண சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியில் 55% சிங்களீஸ், 11% முஸ்லீம். நாங்கள் அவர்களை பாராட்ட வேண்டும். படிப்பு கல்வியை கையில் எடுத்திருக்கார்கள். எங்க கல்வியில் ஒடுக்கப்படுவோம் என்ற ஆயுதம் தூக்கிய தமிழாக்கள் இன்றைக்கு பெட்டி படுக்கைகளை தூக்கி கொண்டு வெளி மாவட்டங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போய் கொண்டிருக்கிறார்கள். அதால யாழ் பல்கலைக்கழகத்தை யாரும் போற இல்லை. அதை விட இன்னும் ஒரு துர்ப்பாக்கியமான விடயம், நர்சிங் படிக்கிறதில்ல. அந்த நாள் தொட்டு இந்த நாள் வரை நர்சிங் என்ற ஒரு தீண்டத்தகாத மாதிரியும் ஒரு ஜோக்காகவும் ஒரு கீழ்த்தரமான தொழிலாகவும் பார்க்கிற காலம் இப்போ மலையேறி போயிட்டு நர்சிங்ல எத்தனை எத்தனை அப்டேட். இவன் நினைக்கிற நர்சிங் என்றா பேஷண்ட்டை போய் கக்குசு மூத்திரமும் கழுவி விடுற ஒரு தொழிலாக பார்த்ததின் விளைவு தான் இன்றைக்கு படித்த சமூகம் கூட நர்சிங்கை வெறுக்கிற ஒரு சந்தர்ப்பம். நர்சிங் எவ்வளவோ டாக்டரை விட எவ்வளவோ உயர்ந்த பெரிய அப்டேட் எல்லாம் வந்துட்டு ராசா. டாக்டரே வந்து நோட்டெழுதி போட்டு தான் பார்த்துட்டு போவார். செய்கிற வேலை, மெடிசின் கொடுக்குறது, அளக்கிறது, விஷயங்கள் அளவீடு செய்கிற எல்லாமே இப்போ நர்சஸ். அப்போ அவர்கள் எவ்வளவு பெரிய படிப்பை படிச்சிருப்பார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதையை கொடுக்க வேண்டும். ஆகவே நர்சிங் படிக்காத என்ற விளைவு இன்றைக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை தொடக்கம் மாவட்ட வைத்தியசாலைகள், பிரதேச வைத்தியசாலை தொடக்கம் உள்ளுக்க போனீங்கன்னா இன்முகத்தோட வரவேற்று எங்களோட தமிழ் நர்சஸ் வரவேற்கிறவ செய்கிறத விட அவையிலையும் கூட சொல்ல நல்ல சேவைகளையும் இன்முகத்தோட சேவைகளையும் நோயாளர்களை பராமரிக்கிறதுல சிங்கள தாதிகள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களில் பிழை சொல்லல. வவுனியாவில் போய் பாருங்க தாதிய ஸ்கூலில், யாழ்ப்பாணத்தில் போய் பாருங்க நர்சிங் ஸ்கூலில் யார் யார் எத்தனை வீதம் என்ற கணக்கறிக்கையோடு நான் பிறகு சந்திக்கிறேன். பதிவு நீண்டிடும். எல்லாம் சிங்கள மாணவர்களும் மாணவிகளும் முஸ்லீம் மாணவர் மாணவிகளும் தமிழாக்களும் படிக்கிறோம் மிக குறைவு. அவர்களுக்கு நர்சிங்கில் பெருசாக அறிவில். இவர்கள் படிக்கிறார்கள், உத்தியோகம் செய்கிறார்கள், அங்கேயே விடுதிகளில் தங்கியிருக்கிறார்கள். பிறகு அதுக்குள்ளேயே வந்து குடும்பங்களை கொண்டு வரணும். நல்ல வியாபாரம் பெருகுது, நல்ல உழைக்கிறோம், நல்ல மக்களுடையும் பழகிட்டோம், தமிழையும் பழகிட்டோம். இங்கேயே வீட்டை வேண்டுவார்கள், காணி வேண்டுவார்கள், குடும்பமாக இருப்பார்கள், பல்கி பெருகுவார்கள், பள்ளிக்கூடம் பெறும், விகாரைகள் பெறும். அதுக்கு நாங்கள் கொடி பிடிக்க என்னும் ஒரு கூட்டம் கிளம்பும். அடே, அதுக்கு கொடி பிடிச்ச என்ன விஷயம் வரப்போது? விகாரை கட்டாதே, முஸ்லீம் பள்ளிக்கூடத்தை கொண்டு வராதே என்று பிறகு கொடி பிடிச்ச நிறது. பார்லிமெண்ட்ல என்னத்தை கதைக்க வேணும்? நாங்கள் மாணவர்களை படிக்க போங்கள். உள்ளூருக்குள்ள அரசியல்வாதி புத்திஜீவிகள் என்ன செய்யணும்? யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் அப்ளை பண்ணண்டா.
நர்சிங்கை படியண்டா என்று புத்தி ரீதியான பதிவுகளை ஊக்குவிப்புகளை யாரும் செய்கிறே இல்லை. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? வாங்கோ மலையக மக்களே, எங்கள் இளைஞர்களுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, சும்மா இருக்கணும், சோக்காட்டி கொண்டிருக்கணும். அவர்களையும் போல சொல்லல, மலையக மக்கள் இங்கே வரணும், குடியேறணும். எங்கண்ட இளைஞர்களுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, சும்மா டிக்டாக்கும் அது இது டிப் டாப்பாக போய் நின்றுட்டு உத்தியோகம் செய்வார் போல அண்ணன் அனுப்புவார், தம்பி அனுப்புவார், மாமன் அனுப்புவார், மச்சான் அனுப்புவார், அக்கா அனுப்புவார் இருக்கிறார்கள். அதை விட கேம்பஸுக்கு போனாக்களும் படித்தால் இதுதான், இல்லை என்றால் அதாவது இன்னொரு பழமொழி ஞாபகம் வருது, இல்லை என்றால் உடன்கட்டு என்ற மாதிரி உடனே உடனே வெளியேறி இப்போ இங்கெல்லாம் போய்க்கல இந்த இனப்பரம்பல் வருகுது. ஆகவே இப்போ திட்டமிட்டு இனத்தை அழிக்கிறது சிங்களவர்கள் அல்ல ராசா. இனத்தை திட்டமிட்டு அழிப்பது தமிழர்கள் ஆகிய நாங்கள். அதை முதல்ல ஏற்றுக்கொள்ளுங்க. நவீன இன அழிப்பு, தமிழர்களை தமிழர்கள் அழிக்கின்ற இன அழிப்பு செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறது தமிழர்கள் ஆகிய நாங்களே ஒழிய மற்றவர்களை விரல் நீட்ட வேண்டாம். இதைத்தான் சொல்ல வேணும். ஒரு இனத்துக்காக இன உரிமைக்காக போராடிய இனம் இந்த இனப்பற்றும் இல்லாமல் இனத்தினுடைய தலைமுறை பற்றி சிந்திக்காத ஒரு கேவலப்பட்ட ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை இல்லாத இனமாக மாறி நிற்கிற, உலக வரைபடத்திலேயே மாறி நிற்கிற இனமண்டா ஈழ தமிழ் இனம். அதுதான் இன்னும் ஒரு தீர்வும் வரையில்லை. அரசியல்வாதிகளும் சுய அரசியல் செய்கிறார்கள், எந்த திட்டமும் இடமில்லை, எந்த தலைமுறை கொள்கைகளும் இல்லை. அதை விட மத ஜீவிகள் புத்தி ஜீவிகளும் சிலர் ஊக்குவிக்கிறார்கள், புத்தி ஊட்டுகிறார்கள், மற்றவர்களை பெருசாக காண கிடைக்கல. அந்தாண்ட காட்சியாக அந்தண்டு காட்சியாகவே வெளி செய்கிறார்கள், உழைக்கிறார்கள். தங்கண்ட உழைப்பு போனால் காணும் நினைக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை வந்து தலைமுறைக்கு என்ன கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கணும் என்று யாரும் சிந்திக்கல. இதால யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய எக்ஸாம்பிள், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். விஞ்ஞான பீடத்தில் முஸ்லீம் 11%, சிங்களீஸ் வந்து 55%, தமிழ் 34%. அதாவது வந்து ஊழியர்களும் இதை எப்படி வச்சுட்டீங்கன்னா ஊழியர்களும் கணக்கு பேர் வந்துட்டுனா அது தேசிய கொள்கை ஒரு தடையும் பெற வேண்டாம் என்று சொல்லிடலாம். கணக்கு சிங்கள ஊழியர்கள் ஏஆர் மேரெல்லாம் வந்துட்டுனா ஓகே, அவர்கள் குடும்பம் குட்டிகளாக இருப்பார்கள், பிள்ளைகளை பெறுவார்கள், விகார வரும், பள்ளிக்கூடம் வரும், தடுக்க இயலாது. நீ படித்தா இதுதான் படிக்கணும் நின்றா இந்த கோர்ஸுக்கு நான் போக மாட்டேன், படித்தா விஞ்ஞானம் படித்த யாழ்ப்பாணத்தில் எனக்கு தரக்குறைவு, நான் கொழும்பில் போய் தனியார் கோர்ஸ் படிப்பேன், இல்லாட்டிக்கு வந்து வேறு பல்கலைக்கழகத்திலேயே விஞ்ஞான பீடத்தை படிப்பேன் என்று நினைச்சா யாருமே முன்னேற இயலாது ராசா. அது ஈழ வரைபடம் முதலே மாறிட்டுது. ஈழ வரைபடம் 2025 2035க்குள்ள எப்படி மாறுதுன்றதை வேறு பதிவுகளால் சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் நீங்களும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விழிப்புணர்வு ஊட்டுங்கள். வேறொரு சந்திப்புகளால் சந்திப்போம். அதை விட யூடியூப்புக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியையும் பிடி தாட்டி விட்டு ஆதரவை தாருங்கள். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.